அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனி நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் உத்தராயணம் கிரீஷ்மருது மிதுன ஆனி மாதம் 1ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 15 ஜூன் 2025. இன்று தேய்பிறை சதுர்த்தி. பகல் மணி 2:57 வரைக்கும் இருக்கு. அதன் பின் பஞ்சமி. திருவோணம் நட்சத்திரம் இன்று இரவு 12:13 வரைக்கும் இருக்கு. அதன் பின் அவிட்டம். அமிர்த யோகத்துடன் கூடிய ஒரு நல்ல நாள். மாகேந்திர நாம யோகம், பாலவகரணம். இன்றைக்கு ஷடசீதி புண்ணிய காலம், வைத்திருதி ஸ்ரார்த்தம், மாதாந்திர தர்ப்பணம் செய்பவர்கள்லாம் இன்றைய நாளில் செய்து கொள்ள வேண்டியது. சதுர்த்தி விரதம் பூஜை எல்லாமே இன்றைக்குத்தான். ஸ்ரவண விரதம் இன்னைக்கு பெருமாளை வழிபடுவதற்கு ஒரு அருமையான ஒரு நாள். கரிநாள். சுபகாரியங்களை ஆரம்பிப்பதை தவிர்ப்பது நல்லது. அகசு நாழிகை 31:34, தியாஜ்யம் நாழிகை 55:38. இன்றைய சார்த்த திதி சூன்ய திதி, நேத்திரம் 2, ஜீவன் 1. இன்றைய மிதுனலக்ன இருப்பு 5:15. சூரிய உதயம் காலை 5:50. இன்றைய ராகு காலம் மதியம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். மேஷராசியில சுக்கிரன், மிதுன ராசியில சூரியன் புதன் குரு, சிம்ம ராசியில செவ்வாய் கேது, மகர ராசியில சந்திரன், கும்பராசியில சனி ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்த மட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா நம்முடைய ராசிக்கு திரிகோணம் நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. வீடு மண்மனை சார்ந்த யோகங்கள் ரொம்பவே நமக்கு எந்த ஒரு விஷயமே ரொம்ப அற்புதமா நமக்கு நடக்கும். உத்தியோகம் சம்பந்தமா இருந்து வந்த தொந்தரவுகள் சிக்கல்கள் அனைத்துமே விலகும். பெண்களால் அனுகூலம் உண்டாகும். ரெண்டு பெண் கிரகங்களுமே நமக்கு ரொம்ப சாதகமா இன்னைக்கு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாமே காணப்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா திரிகோணம் முக்கியமாக நமக்கு இந்த 9ஆம் இடம் ஒரு வலிமையாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் 9ஆம் இடத்துல பயணம். தைரியம் தன்னம்பிக்கையோட எல்லா ஒரு விஷயத்தையும் நீங்கள் முடிவெடுப்பீர்கள். ரொம்ப ஒரு சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு எல்லாருடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பயம் நீங்கி ஒரு தெளிவு உண்டாகும். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா பார்த்து செய்யறது நல்லது. ஒரு அவசரம், பதட்டம், படபடப்பு அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். வரவுக்கு குறைவு இருக்காது. அதே வேளையில நீங்க நியூ இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது இன்னைக்கு நீங்க பண்றீங்க அப்படின்னா ரொம்ப யோசிச்சு கவனமா பண்றது நமக்கு நன்மையை கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் எச்சரிக்கையோட நீங்க பார்த்து பண்றது உங்களுக்கு நல்லது. பொதுவா இன்றைய நாள் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை இன்றைக்கு காணப்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த விஷயத்தையும் திட்டமிட்டு செய்வது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களே, ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமம். தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்தும் ஒரு நீங்க பெறுவீர்கள். ஒரு டெசிஷன் எடுத்தீங்கன்னா அந்த டெசிஷனில் கரெக்டாக இருப்பீங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் தேவையான நேரத்தில் கிடைக்கும். பொருளாதாரம் வளர்ச்சி பெறும். தொழில் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிறத விட ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் அது எல்லாமே நமக்கு இன்னைக்கு கிடைக்க போகிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள் முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம். ஆனால் சுபவிரய செலவுகள் இன்னைக்கு உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். அனைத்து காரியங்களிலுமே அனுகூலமான ஒரு தன்மை இன்னைக்கு ஏற்படும். சில நேரங்களில் ஒரு சில காரியங்களுக்கும் சில தடங்கள் வரலாம். ஆனால் முடிவு நமக்கு சாதகமாக இருக்கும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் நிச்சயமான முறையில் விலகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்க நிலை அனைத்தும் மாறும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். கன்னியா ராசி அன்பர்கள், ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் திரிகோணம். ராசிநாதனும் ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கார். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் நமக்கு இன்னைக்கு காத்துக்கிட்டு இருக்குது. எல்லா விதமான ஒரு எந்த ஒரு விஷயமுமே உங்களுக்கு அனுகூலமான ஒரு தன்மை இன்னைக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்க மூலமா உங்க குழந்தைகளுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் அதிர்ஷ்ட பலன்கள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப்பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு நமக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு பீரியட் நமக்கு வந்திருக்கு. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக நடந்து முடியும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்களை நாம் இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். பொருளாதாரத்தில் ஒரு உயர்வு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, தொழில் உத்தியோகத்தில் மாற்றம், இது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகுது. நிறைவான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களே, ஒரு விஷயத்தை எடுத்துட்டீங்கன்னா அந்த விஷயத்தை தைரியமாக தன்னம்பிக்கையோடு நீங்கள் இன்னைக்கு செய்வீங்க. எந்த காரியமும் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து முடியும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். நீண்ட நாட்களாக நீங்கள் இழுபறியாக இருந்த வீடு மண்மனை சம்பந்தமான காரியங்கள் ஒரு அனுகூலத்தை இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும், சிறப்பாக இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை காணப்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. தனுராசி அன்பர்களே, இந்த நாள் உள்ளபடியே உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்களை கொடுக்க போகுது. மெயினாக அந்த மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சஞ்சல நிலை அனைத்துமே விலகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக நல்லபடியாக நடக்க போகுது. அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். சுபகாரியங்களில் தடைகள் விலகும். தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களை நாம் இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் தொடங்கும். நண்பர்கள், உறவினர்கள் இவங்க மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் இன்றைக்கி நல்லபடியாக நடக்கும். உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையில் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் விலகும். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றத்தை இன்னைக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாக ஒரு காரியம் செய்யணும்னு நினச்சிருப்பீங்க, அதை இன்னைக்கு நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். ஸ்ரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். கும்பராசி அன்பர்கள், வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். எந்த காரியமும் உங்களுக்கு அனுகூலமாக நடக்க போகிறது. மனசுல இருக்கக்கூடிய பாரங்கள் அனைத்தும் விலகும். தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பல காரியமும் பல காரியங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏதோ ஒரு காரணத்தினால் தடையாக இருந்தது, அது எல்லாமே இன்னைக்கு நல்லபடியாக நமக்கு நடக்க போகுது. முக்கியமாக திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப அனுகூலம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். மீனராசி அன்பர்களே, 5ஆம் இடம் வலிமை, தொட்டதெல்லாம் துலங்கும். எந்த காரியத்திலும் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன காரியங்கள் கூட உங்களுக்கு பெரிய அனுகூலத்தை இன்னைக்கு கொடுக்க போகிறது. பல விஷயங்களும் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து முடியும். பொருளாதாரத்தில் ஏற்றம் ஏற்படும். தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் அனைத்தையும் தகர்த்து வெற்றிகளை குவிப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாம் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.